கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு சாமுவேல் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் மற்றும் பதினான்காம் வசனம். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். The Lord gave David victory wherever he went. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் நம்மை காப்பாற்றி நடத்துகிறவர். மனுஷ கண்களுக்கும் மனுஷனுடைய வாய்க்கும் சத்துருடைய கைகளுக்கும் சத்துருடைய கிரியைகளுக்கும் நம்மை காப்பாற்றி நடத்துவார். இந்த ஆண்டவருடைய காப்பாற்றுகிற காரியங்களை குறித்து அநேக வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜெபிக்க வேண்டும். சுருக்கமான வார்த்தைகளோடு கூட அந்த அதிகாலை வேளையிலே தேவன் இடைபட வேண்டும் என்பதற்காக சொல்வதற்கு ஒரு வார்த்தை இருக்குன்னு சொன்னால், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். நம்முடைய ஆண்டவர் நம்மை காப்பாற்றி நடத்துகிறவர். தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் விலக்கி மறைக்கிறவர். அந்த பாதுகாக்கும் தேவனுடைய கன்மலை நிழல் நம்மளோடு கூட இருக்கிறபடினால் அவருடைய ஓங்கும் புயமும் தாங்கும் கிருபையும் தயவும் இரக்கம் நம்மை சூழ்ந்து கொள்கிறபடினால் கர்த்தரை நன்றியறிந்த உள்ளத்தோடு கர்த்தரை துதிப்போம். தேவனுடைய தயவுள்ள கரம் நம்மை தொடர்ந்து வழி நடத்த இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாள் காலவேளையிலும் இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற யாராக இருந்தாலும் சரி, சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள், கன்னியர்கள், முதியவர்கள், ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் தனித்தனியே ஆசீர்வதித்து பொல்லாப்புகளுக்கும் அழிவுகளுக்கும் ஆபத்துகளுக்கும் விக்கினங்களுக்கும் விலக்கி மறைத்து கர்த்தர் பாதுகாக்கும்படியாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே உம்முடைய கரங்களுக்குள்ளே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவ சமாதானம், உம்முடைய இரக்கம் தேவ ஜனங்களோடு கூட இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் தங்கியிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். நன்மை கிருபையும் வாழ்க்கையில் தொடரட்டும். விசேஷமாய் கர்த்தருடைய பாதுகாப்பு உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். தேவனுடைய விசேஷமான பாதுகாப்பு அவருடைய பிள்ளைகள், குடும்ப வாழ்க்கை, ஊழியங்களிலும் காணப்படட்டும். போக்கிலும் வரத்திலும் தேவனுடைய பாதுகாப்பை உணரட்டும். தெய்வ பாதுகாப்பிற்குள்ளே நன்றி செலுத்தி உம்முடைய சிலுவையின் மறைவிலே ஒவ்வொருவரும் மறைக்கப்பட்டிருக்க உன்னதமானுடைய மறை வெளிப்பட பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.